ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு 48 வயதுடைய ஆண் ஜாதகர் அவருடைய நண்பரையே வந்து ஒரு பார்ட்னராக்கி ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கார். அந்த காலகட்டத்தில் அந்த நண்பர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஒரு வேறு சில விஷயங்கள் பண்ணுறாரு. அதற்கான பண பரிமாற்றத்துக்காக இந்த ஜாதகருடைய அக்கௌண்ட்டை கொடுத்துட்டாரு. அந்த அக்கௌண்ட் வழியாக நிறையா பணம் உள்ளே வருது. அப்போ இந்த ஜாதகருக்கு வந்து சந்தோஷமாக இருக்குன்னா, பணம்ன்றது அக்கௌண்ட்டுக்கு வந்து சந்தோஷமாக தான் இருக்கும். அப்புறம் காலப்போக்கில் கவர்மெண்ட் வந்து இதை கவனிக்கிறாங்க, என்ன இந்த அக்கௌண்ட்டில் பணம் நிறைய டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படின்றத பார்த்துட்டு வந்து செக் பண்ணி பார்க்குறப்ப இவர் வந்துட்டு இவருடைய நண்பர் என்ன பண்ணியிருந்திருக்காருன்னா, ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாரு. அதற்கான பண பரிமாற்றத்துக்கு ஜாதகரோட அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கிட்டார். அப்போ இதை பார்த்து அக்கௌண்ட் வந்து ஜாதகர் அப்படின்றனால அவர் வந்து கைது பண்ணுறாங்க. அவர் வந்து சிறைக்கு செல்கிறார். இந்த நிகழ்வை அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் எளிமையாக வந்து நம்ம பார்த்துட முடியுன்றதை பார்க்கலாம் எப்படின்னு. ஜாதகர் பிறந்தது மீனராசி மீன லக்னம், 48 வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது சிம்ம அட்சய லக்னம். அதிபதி சூரிய பகவான் 8ஆம் இடமாகிய மீனத்தில் இருக்கார். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சூரிய பகவான் அப்படின்னாலே கவர்மெண்ட். அந்த கவர்மெண்ட் அப்படின்றது 8ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா நமக்கு சாதகமாக இல்லை அப்படின்றது முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டங்கள் இந்த மாதிரி இல்லீகலாக வருது அப்படின்றதால அலர்ட் ஆயிடணும். நம்ம ஏதோ தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படின்றது. ஏன்னா சூரிய பகவான் அது கரெக்டாக இருக்கக்கூடிய ஆளுன்னா அவர் தான் வந்து எல்லாத்துக்கும் தலைவன் மாதிரி. அப்போ ராஜான்றவர் கரெக்டாக தான் இருக்கணும். அப்போ அதை வந்து நம்ம இங்கே பார்த்துருவோம். இவருக்கு இந்த காலகட்டத்தில் மகம் 2 பயணிச்சிட்ருக்காரு. அதிபதி கேது பகவான் 10ஆம் இடமாகி ரிஷபத்தில் இருக்கார். இப்போ ஜாதகர் ஏதோ ஒரு ப்ரெஷரில் தான் இருந்திருக்காரு இந்த காலகட்டங்கள்ன்றது நமக்கு தெரியுது. பொதுவாகவே சிம்ம லக்னம் பயணிக்கும் பொழுது நம்ம ஆசை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். ஏன்னா 5 8ன்ற ஒரு ஆதிபத்தியம் இருக்கும். நம்ம ஆசைப்பட்டோன்றா தீராத பிரச்சனைகள் அங்கே முடியக்கூடிய தன்மைகள் இருக்குது. ஏன்னா இவருடைய ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி குரு பகவான், அவர் 8ஆம் வீட்டுக்கும் அவர் தான் ஆதிபத்தியம் பெற்றவர். அந்த குரு பகவான் வந்து 8ல் இருக்கார். அப்போ ஆசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே தீராத பிரச்சனையை உருவாக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது அப்படின்றது நம்ம ஜாதகத்தில் தெரிஞ்சிருது. இப்போ இவர் வந்து பார்ட்னர் அப்படின்றது 4ஆம் வீடு. 4ஆம் வீடு அப்படின்றது விருச்சிக வீடு. அதன் அதிபதி செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறது நம்ம இதுக்கு தெரிஞ்சிருது இல்லைங்களா. பார்ட்னருக்கும் நண்பருக்கும் 7ஆம் வீடுன்றது நண்பர் அப்படின்றது. அப்போ ரெண்டுக்கும் பார்ட்னரே தான் இங்கே நண்பராக இருக்கார் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ சனி பகவான் 7ஆம் அதிபதி, அந்த சனி பகவான் என்ன அப்படின்றத பார்ப்போம். அந்த சனி பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போ நண்பர் மூலமாக இவருக்கு பெரும் அந்த சந்தோஷம் கொடுக்குது இந்த பணம் வரனால. அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். அந்த சனி பகவான் 7ஆம் வீட்டுக்கு மட்டும் அதிபதி கிடையாது, 6ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ இது எப்படின்னா அந்த பிரச்சனைக்குரிய விஷயன்றது இதை புரிஞ்சுக்கணும்.
இதில் தான் இங்கே கவனிக்கிறத அவர் விட்டுருவார். ஏன்னா வந்து சந்தோஷம்தான் மட்டும் நம்ம பெருசாக பார்ப்போம், ஏன்னா பணம் வரனால. அப்போ இங்கே பிரச்சனை இருக்குன்றது இங்கேயும் தெரிஞ்சிருச்சு. அப்போ நாலாம் வீட்டில் இந்த பார்ட்னர்ஷிப் வீட்டில் இந்த காலகட்டங்களில் சிம்ம லக்னம் போகும்பொழுது ராகு பகவான் நான்காம் நகை விருச்சிகத்தில் இருக்கிறதுன்றது சாதகமாக இருக்காது. அப்போ ராகு பகவான் அப்படின்னாலே நம்ம ஒரு காரகத்துவம் சொல்லணும், இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம சொல்லுவோம். அப்போ இங்கே இது பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும், இந்த காலகட்டத்தில் நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்காருன்னா பார்ட்னர் வந்து இந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டியில் ஈடுபடுவார். நம்ம அட்சய லக்னம் பற்றி படித்தாலே தெரிஞ்சிடும். அப்போ அவர் என்ன முன்னாடியே உஷாராயிக்கலாம், படிக்காதனால அவர் இது மாட்டிக்கிட்டார். மாட்டிட்டு இப்போ வந்து அவர் தேவையில்லாமல் அவர் வந்து இவருடைய நண்பர் பண்ணதுக்காக ஜாதகர் வந்து சிறை சென்றுட்டார். இதனால தான் வந்து ஜோதிடம் வந்து ஒரு சிறந்த வழிகாட்டி அப்படிங்கிறாரு. இது வந்து இவர் முன்னாடியே ஜோதிடம் படிச்சிருந்தாலோ இல்லை ஒரு ஜோதிடர் அணுகியிருந்தாலோ இவருக்கு வந்து இதை சொல்லியிருப்பாங்க, சார் இந்த காலகட்டங்களில் கவனமாக இருங்க அப்படின்றது. அப்போ இவர் என்ன பண்ணியிருப்பார், இப்போ இந்த முன்னாடி நண்பர் இப்படி பண்ணுற நண்பர் நண்பர்னு பண்ணியிருப்பார். இப்போ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அந்த நட்பு இங்கே கட்டாயிருக்கும். இதை வந்து முன்கூட்டியே அவர் தெரிஞ்சுட்டு முன்னாடியே இது எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னால் அப்போயே ஒரு பிரச்சனை வந்து கட்டாயிருக்கும், பரவாயில்ல. ஒன்று அந்த இடத்துல இவருக்கும் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், ரெண்டாவது வந்து அந்த நண்பர் திருந்தறக்கும் ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இது எல்லாமே வந்து தெரியாமல் இப்படி ஒரு நிகழ்வில் போய் மாட்டிட்டாங்க. இதனால தான் எல்லாரும் வந்து ஜோதிடம் படிக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்திய ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.